அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். வத்தலக்குண்டிலிருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஒன்பது ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கட் ரோடு, தார் ரோடு, ரோடு ஃபேஸில் இருக்கக்கூடிய இடம். ஒரு கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் எல்லாருமே தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. அதனால் தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியா தான். இந்த இடம் மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஆறு ஏக்கர், ஒரு பத்து ஏக்கர் அந்த மாதிரி நிறைய இடங்கள்லாம் இருக்குது. இடம் தேவைப்படுறவங்க வந்து பார்க்கலாம். இது வந்து ஒன்பது ஏக்கர், ஒரு கிணறு, ஒரு போரு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ். இடம் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் வேணுன்னா கேட்டுக்கோங்க. இடத்த நேரில் வந்து பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். இடத்த பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வேறு ஏதாவது தோப்புகளோ தோட்டமோ தரிசு நிலங்களோ என்ன வேணாலும் கால் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.